N Tamil நேயர்களுக்காக தேசிய மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் எம் எல் ரவி அவர்களை சந்திக்க உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ அந்த தேர்தல் பத்திரம், இப்போ பல கட்சிகளுக்கு பல்லாயிரம் கோடி நிதி வந்திருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? இது இது இதில் என்ன அடுத்த கட்டமாக என்ன செய்யணும்னு ஒரு வழக்கறிஞராக நீங்கள் இதில் எதிர்பார்க்குறீங்க?
அதாவது வழக்கறிஞராக ஏற்கனவே நம்ம தேர்தல் பத்திரங்களை பற்றி குறிப்பிட்டோம், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பற்றி சொன்னோம். ஒரு அருமையான தீர்ப்பு, மிகவும் அருமையாக ஆய்வு செய்து அதுக்கான தீர்ப்பை வழங்கினாங்க. அதுக்கப்புறம் கட்டளைகள் இட்டாங்க வெளியிடணும்னு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது ஒரே அதிகாரம் பெற்ற ரிசர்வ் பேங்க் அடுத்தபடியான ஒரு வங்கி, அவங்க விழா வெளியிடாமல் காலம் தாழ்த்த அதுக்கு நீதிமன்றம் உத்தரவின் பேரில் இப்போ வெளியிட்டாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு மட்டும் ஆறாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் வந்திருக்கு. மாநில கட்சி காங்கிரஸுக்கு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய், நம்ம மாநில கட்சியான திமுக ஆளுங்கட்சிக்கு அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய், அதிமுகவுக்கு ஏழு கோடி ரூபாய். இந்த பிஆர்எஸ் என்று சொல்லக்கூடிய தெலுங்கானாவில் ஆட்சி செய்கின்ற பிஆர்எஸ் பாரதிய ராஷ்டிர சமிதி, அந்த கட்சிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு கோடி ரூபாய் வந்திருக்கு.
ராஷ்டிரிய
நம்ம இன்னைக்கு இது எல்லாம் பார்க்கும்போது இவர்களுக்கு ஏன் பணத்தை இவ்வளவு வாரி கொடுத்துருக்காங்க, ஏன் கொடுக்குறாங்க? இப்ப எங்களை போன்ற கட்சிகளுக்கு ஏன் எவ்வளவுதான் கேட்டு யாசகம் கேட்டினாலும் கேட்டினாலும் கேட்டாலும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கட்டுமா, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கட்டுமா, இல்லை ஐநூறு ரூபாய் கொடுக்கட்டுமா, அது கூட யாரு? நண்பர்கள் தான். ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏன்னா எங்களால அவர்களுக்கு டெண்டர் உதவி பண்ண முடியாது, அந்த டெண்டர்ல தில்லுமுள்ளு பண்ண முடியாது, அவர்களுக்கு வேண்டிய ப்ராஜெக்டுகளை போட்டு கொடுக்க முடியாது, செய்ய முடியாது. ஆனால் ஆளுபவர்கள் இது எல்லாம் அந்த க அந்த நிறுவனங்களுக்கு செய்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கட்டளை இருக்கிறதுனால, ஒரு சூழல் இருக்கிறதுனால அவர்களுக்கு வாரி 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 கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வாரி வாரி அவர்களுக்கு கொடுக்கும்போது தேர்தல்கள்ல நேர்மையான தேர்தல்கள் நடப்பதற்கு பதிலாக முறையற்ற தேர்தல்கள் தான் நடக்கும். நம்ம ஏழை மக்களை இதை உபயோகப்படுத்தி அவர்களுக்கு அந்த நேரத்தில் உணவு கொடுப்பதும், பிரியாணி கொடுப்பதும், அல்லது சாராயத்தை கொடுப்பதும், இப்படி அவர்களுடைய மயங்க செய்து ம மதி மங்க செய்து ஓட்டுக்களை பெற்றுக்கொள்கிறார்கள். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு நேர்மையான தேர்தலுக்கு அடித்தளமே கிடையாது. பணபலத்து பணத்தை ஜனநாயகம் போயிட்டு பணநாயகம் தான் வென்று கொண்டிருக்கிறது. இதை வந்து சி ரொம்ப அதாவது மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும், அதிகாரிகள் தேர்தல் அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும், அரசியல் கட்சிகளும் உணர வேண்டும். இதுல எங்க தவறு நடந்துட்டு இருக்கு, நம்ம பாடுபட்ட இதுக்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர்கள் தங்களை இழந்தவர்கள்லாம் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு சூழலுக்காகவா செய்தார்கள்? அம்பேத்கர் அரசியல் சாசனத்தை எழுதியது இதற்காக தானா என்கின்ற கேள்விகள்லாம் இருக்கு. இதனாலதான் லஞ்சம் ஊழலும் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது.
கான்ட்ராக்டர் இது மாதிரி அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்துட்டு கான்ட்ராக்ட் எடுத்தவர் அவர் மேலே சம்பாதிக்கிறதுக்கு இந்த அதிகாரிகளும் லஞ்சம் ஊழல்ல அவர்கள்கிட்ட பிடுங்கி தின்னும்போது நூறு ரூபாய்க்கு இருபது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு உண்டான கான்ட்ராக்ட் தான் நடக்கிறது. மீதி எழுபதுலேருந்து எண்பது ரூபாய் இந்த லஞ்சங்களை கொடுப்பதற்கே சரியாகிறது.
இல்லை, கொடுக்கறதுக்கு இருக்குது.
அப்போ
இப்போ பிஜேபி இவ்வளவு பணம் வந்திருக்கு. இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள்ல ஆட்சி செய்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு மாநிலத்தில் செய்யும் திமுகவிற்கு இவ்வளோ பணம்
அதுதான் இப்போ பார்த்தோம்னா இந்த ரேஷியோ பார்த்தோம்னா பிஜேபியோட ஜாஸ்தி வாங்குறது திமுக தான் தெரியுது. ஸோ பார்த்தோம்னா அதுக்கு தான் இவர் துபாய் போனாரா ஸ்பெயின் போனாரான்னு சந்தேகம் எல்லாம் வருது. இந்த மாதிரி தேர்தல் பத்திரங்களை வாங்க சொல்லி நிதிகளை திரட்டுவதற்காக தான். இந்த திரட்டிய நிதிகளை வச்சு தான் இவங்க மறுபடியும் மறுபடியும் மக்கள் இடத்துல போறாங்க. மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க தெரியல. இப்போ தேர்தல்கள் நடைமுறை, தேர்தலுடைய விதிமுறைகள் நடைமுறை வந்துடுது. அதாவது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், ஒழுங்குமுறை நடவடிக்கைகள்லாம் வந்து விட்டது. எல்லா போஸ்டர் கிழிச்சிட்டாங்க. அரசு அலுவலகத்தில் இருக்க பேனர்லாம் ஃபோட்டோ, முதலமைச்சருடைய படங்கள் அல்லது எதிர்கட்சியுடைய தலைவர் படங்கள் எல்லாம் கிழிச்சிட்டாங்க. சந்தோஷம். ஆனால் உண்மையாக நேர்மையாக நடக்குமா? கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொல்கிறேன் நான் மறுபடியும் அந்த பணம் இந்த தேர்தல் வர, அதாவது அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இதே தொகுதி ஆறு இந்த துறைமுக தொகுதியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கின்ற எம்எல்ஏவே ஒவ்வொரு கூட்டம் நடத்தி ஒவ்வொரு இடத்துலையும் முதலமைச்சரும் அவர் புள்ள படத்தை போட்டு ஒரு அட்டைப்பெட்டியை கொடுத்தமிச்சார். அதில் என்ன இருக்குதுன்னு மக்கள்கிட்ட கேட்டாக்கா அதில் தோசை கடாய் அப்படின்னு கொடுத்தாங்க. சிலர் பணத்தை கொடுத்ததா சொல்கிறாங்க, பணம் கொடுத்துருக்காங்க. நெல்லூரில் டிடிபி பணத்தை கொடுத்துருக்காங்க, ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. வீடியோக்களை பார்க்குறோம். ஸோ இப்போ தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே பிரச்சாரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பெற்ற பிரச்சாரங்களில் இந்த விதிமுறைகளுக்கு முன்னாடியே பணப்பட்டுவாடாக்கள்லாம் நடந்து முடிந்து விட்டது. எங்கெங்கே என்னென்ன பணம் போய் சேரணுமோ அங்கங்கே காத்துக்கிட்டு இருக்கு. தேர்தல் அன்னைக்கு கடைசி நாள் மீண்டும் நடக்கும். ஆனால் சரி, இந்த தேர்தல்கள் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு இதையெல்லாம் பிடிப்பதற்கு ஒரு அப்சர்வர், இந்த குழு, அந்த விஜிலன்ஸ் ஆப்பு இப்படின்னு நிறைய தேர்தல் அதிகாரிகள் எல்லாம் பட்டியலிட்டாங்க. மிகவும் மகிழ்ச்சி. ஒரு மணி நேரத்துக்கு பிரஸ் முன்னாடி பட்டியலிட்டாங்க. ஆனால் நடைமுறை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தொகுதி சொல்கிறேன், அரவக்குறிச்சி தொகுதி. அரவக்குறிச்சி தொகுதி அன்றைய செந்தில் பாலாஜி அவர்கள் பணப்பட்டுவாடா செய்தார்னு தேர்தல் நிறுத்தப்பட்டது. அரவக்குறிச்சியும் தஞ்சாவூரும். மீண்டும் தேர்தல் வருது. மீண்டும் தேர்தல் வரும்போது அவரே தேர்தலில் நிற்கிறாரு. அதுவே முறைகேடு. அதனால எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய கேண்டிடேட்டா அன்றைக்கு ஏபி கீதா என்ற ஒரு அம்மையாரை அங்கே வேட்பு வேட்புமனு தாக்கல் செய்து தேர்தலில் போட்டியிட்டோம். தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் அந்த முறைகேடுகள் நடப்பதை ஒவ்வொரு அதிகாரியிடம் புகார் சொல்கிறோம். ஆனால் அந்த அதிகாரி என்ன சொல்றாங்க, நாங்கள் இந்த டோல்கேட் இடத்த விட்டு நாங்கள் தாண்ட மாட்டோம் சார், நீங்கள் தான் எடுத்து சொல்லணும் சார், அந்த கிராமத்துள்ள எங்களுக்கு போகிறதுக்கு அதிகாரம் கிடையாது சார். அப்போ என்னத்தை பிடிக்க போறீங்க நீங்கள்? அந்த கிராமத்துள்ள நடந்துக்கிட்டு இருக்குது பணப்பட்டுவாடா, நாங்கள் வந்து மெயின் ரோட்டில் டோல்கேட்டாண்ட சொல்கிறோம், ஆனால் நாங்கள் போய் பிடிக்க முடியாது. இங்கே அதிகாரிகளை பெரிய பெரிய துப்பாக்கி வச்சுக்கின்னு அந்த சிஆர்பிஎஃப் சிஎஸ்எஃப்னு சொல்லக்கூடியவர்கள் அங்கே காவல் காத்துட்டு இருக்காங்க வெளி மாநிலத்தவர்கள். ஆனால் அவர்களை கட்டளையிடுவது யாரு? உள்ளூர் உள்ளாட்சி உள்ளூரில் இருக்கக்கூடிய காவல்துறை தான். இந்த காவல்துறை எப்படி இவங்களுக்கெல்லாம் எதிர்ப்பாக செயல்படும்? இந்த அதிகாரிகள் எப்படி செயல்படுவார்கள்? யாரும் செயல்படுறதில்ல. அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதும் கூஜா தூக்குறது தான் இந்த அதிகாரிகள் செய்யக்கூடிய வேலை. தன் மனசாட்சியுடன் தன்மையாக நேர்மையாக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி நான் நேர்மையாக செய்வேன்னு யாரும் செய்கிறாங்களான்னு பார்த்தா ஆயிரத்தில் ஒருத்தர் தான் செய்கிறாங்க. மீதி எல்லாம் அயோக்கியத்தனமான தேர்தல்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால தான் மக்களுக்கு தேர்தல்கள் மேலே இப்போது அவநம்பிக்கையும் ஒரு வெறுப்புணர்ச்சியும் ஏற்பட்டு வந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்குறோம். அதனால தான் சதவீதங்கள் உண்மையிலேயே தே பர்சன்டேஜ் பார்த்தோம்னா வேட்பு வாக்காளருடைய பர்சன்டேஜ் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. இதுக்கெல்லாம் நோட்டா வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இதான். இதுக்கெல்லாம் தேர்தல் அதிகாரிகள் அங்கே மேலே உட்காந்துட்டு டெல்லியில் உட்காந்துக்கிட்டு மீட்டிங்கை போட்டுட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்கறதுல இல்லை. எவ்வளோ புகார்கள் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி அந்த அறுபத்தி அறு அரவக்குறிச்சி தே இதில் இவ்வளோ எழுபத்தி நாலு எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டது என்னைக்கு? முதல் தேர்தல் அப்போ. இன்னைக்கு நிலைமை என்ன பார்த்தா ஒரே ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லை, எல்லாம் முடித்து வைக்கப்பட்டது, எந்த வழக்குமே போடலை. அப்போ பணப்பட்டுவாடாவே நடக்கலையா? அப்போ தேர்தல் அதிகாரிகள் பிடிச்சதெல்லாம் என்ன? அப்போ என்ன ஆச்சு? அப்போ எங்கள் வீட்டு பணத்தெல்லாம் வரியாக வாங்கி எடுத்து போய் தேர்தல் நடத்துறேன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் விமானத்தில் போய்கிட்டோம் வந்துக்கிட்டோம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டோம், அப்சர்வர்ன்ற பேரில் எனக்கு இளநீர் கொடு இது அதுன்னு வாங்கி துண்ணுட்டு, ஆனால் நீங்கள் செய்தது என்ன? அப்போ யார் வீட்டு பணத்தை எங்களெல்லாம் எப்படி வரி போட்டு பிழிஞ்சு எடுக்கிறீங்க? இதெல்லாம் அநியாயம் தானே. இதுக்கெல்லாம் ஒரு சீர்திருத்தங்களும் தேவை. நான் இங்கே என்னுடைய க எங்களுடைய கருத்து என்னென்னா, ஆர்டிஐ ஆக்டு தேர்தல் க கட்சிகளுக்கு பொருந்தாதுன்னு ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்க, தப்பு. ஆர்டிஐ பொது மேடைக்கு வந்த பிறகு ஆர்டிஐக்கு உட்படணும், அரசியல் கட்சிகள் அனைவரும் உட்படணும் ஒன்று. ரெண்டாவது, பிரச்சாரங்கள் வந்து அரசியல் கட்சிகள் வந்து இப்போ அவங்க எப்படி பண்ணுறாங்களோ பண்ணிக்கிட்டோம். ஆனால் இந்த நிதி பெறுவது, இவர்களுக்கு வருமான வரி விலக்கு கொடுப்பது எல்லாம் நிறுத்தணும். நிறுத்திட்டு இவர்களும் வருமான வரம்புக்குள்ளே வரணும். அதே மாதிரி பிரச்சாரங்கள் தேர்தல் ஆணையமே நடத்தணும். தேர்தல் ஆணையமே அந்த தேர்தல்களுடைய காலத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு ஒரு பங்கு இன்னைக்கு நீங்கள் நாளைக்கு அவங்க அப்படின்னு கூப்பிட்டு பண்ணணும். அப்போ அங்கே மக்கள் வரலையா, தேர்தல் ஆணையமே நீயே கொடு அந்த இது இலவசங்கள், அந்த மிக்சி கொடு, ஃப்ரிட்ஜு கொடு, நீயே கொடுத்து தொலை, மக்களை கூப்பிடு, மக்கள் முன்னாடி எந்தெந்த கட்சி என்னென்ன பிரச்சாரம் பண்ணணுமோ பண்ணட்டும். அந்த தொகுதியினுடைய வேட்பாளர்கள் அவர்களுக்கு தெரிந்ததை அவர்கள் கொள்கையை வெளிப்படையாக சொல்லட்டும், மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும். நியாயமான தேர்தல்கள் நடக்கணும், ஜனநாயக முறைப்படி தேர்தல்கள் நடக்கணும். இதற்கு தான் நம்ம அரசியலமைப்பு முந்நூற்றி இருபத்தி நாலில் அம்பேத்கர் அவர்கள் முழு அவர்களுடைய தலைமையின் கீழ் சட்டத்தை முழு அதிகாரத்தை கொடுத்துருக்கார் தேர்தல் ஆணையத்துக்கு. இந்த தேர்தல் ஆணையம் இப்படியெல்லாம் செய்தாதான் இந்த நியாயமான தேர்தல், நேர்மையான தேர்தல் நடைபெறும்.
தேர்தல் சீர்திருத்தம் கொண்டு வந்தாகணும்.
கொண்டு வந்தாகணும், உடனடியாக கொண்டு வரணும். இவங்க இப்படியெல்லாம் இந்த தேர்தல்கள்லாம் இன்னைக்கு இப்பயே சொல்கிறேன். இப்போ நம்ம இதில் இதுலேயே பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு. ஒரு தேர்தல் ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவருடைய ஏ கே கோயல் பதவி இருக்கிறது. அவர்கள் மூத்த தலைமை அதிகாரியாக கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ ஏன் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ரிசைன் பண்றாரு? அதுவும் மார்ச் எட்டாம் தேதி ரிசைன் பண்ணாக்கா ஒன்பதாம் தேதி ஜனாதிபதி அதை ஏற்றுக்கொள்கிறார். எந்தவித கேள்வியும் கேட்கல. அதுக்கு தலைமை தேர்தல் அதிகாரி சொல்ற அவருடைய பர்சனல் ரீசன்ஸ். என்ன பர்சனல் ரீசன்ஸ்? அவருக்கு ஜுரம் வந்துச்சா? குளிர் ஜுரம் வந்துச்சா தேர்தலை பார்த்து? இல்லை குடும்பத்தில் பிரச்சனையா? எதையுமே சொல்லலை. ஆனால் பர்சனல் ரீசன்ஸ் அப்படின்னு முடிச்சுட்டாங்க. ஆனால் ரிசைன் பண்ணாங்க. உடனடியாக நீதிமன்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தாக்கா அதுக்கு எதிர்ப்பாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது பாராளுமன்றம். இப்போ ஆளும் செய்யும் பாஜக அரசு டக்குன்னு உடனே அந்த குழு கூட்டி ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து இவங்க தான்றாங்க. இப்போ இந்த மூணு பேரை பதவி இன்னைக்கு எடுத்துக்கிறாங்க, நாளைக்கே தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்படுகிறது. அப்போ அவங்க எல்லாம் முடிவு ஏற்கனவே முடிவு செய்து விட்டார்களா? தேதியை ஏன் கலந்து ஆலோசிக்கல? எப்போ ஆலோசனை நடத்தினீங்க? என்னென்ன இதுவரையும் அவங்க வழி என்னென்ன நடந்ததுன்னு அவர்களுக்கு தெரியுமா? அந்த ரெண்டு தேர்தல் அதிகாரிகளுக்கு என்னென்ன களத்தில் நடந்திருக்கு, என்ன கல எத்தனை கலெக்டர்களோட டிஸ்கஷன் நடந்திருக்கு, எத்தனை கலெக்டர்கள் ஏற்றுக்கொண்டாங்க, என்ன க பிரச்சனைகள் இருக்குது, ஏப்ரலில் எக்ஸாம்ஸ் இருக்குது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம், அப்போ எப்படி நடத்துவீங்க, இதை பற்றிலாம் எத்தனை யோசனை பண்ணாங்களா? எதை பற்றியும் யோசனை பண்ணலை. இவங்க டிஸ்கஷன் நடக்கலை. எங்களை பொறுத்த மட்டும் டிஸ்கஷனே நடக்கலை. தேர்தல் ஆணையம் ஒரு டிஸ்கஸ் பண்ண மாதிரியே தெரியல. ஒரு கலந்தாய்வு இல்லாமல் மூன்று அதிகாரிகள் நியமிக்கப்பட்ட மறுநாளே தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கேயே குளறுபடிகள் உள்ளதாக எங்களுக்கு தோன்றுகிறது. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதனால தேர்தல்கள் சீர்திருத்தத்தோட தேர்தல்கள் நேர்மையாக நடக்கணும். அதுக்கான அதிகாரம் படைத்த தேர்தல் ஆணையம் நேர்மையானவர்களாக இருக்கணும், உண்மையானவர்களாக இருக்கணும், மக்களுடைய ஜனநாயகத்தை மீ கா பாதுகாக்க வேண்டிய காவலர்களாக செயல்படணும் என்பதுதான் தேசிய மக்கள் சக்தி கட்சியுடைய கொள்கையாக இருக்கு.
நன்றி.
நன்றி நன்றி.